எல்லாருக்கும் வணக்கம். அக்ஷயா மூவிஸ் வழங்கும் சவுடு திரைப்படத்தோட வில்லனா நடிச்சிருக்கேன். என்னோட பேர் கண்ணன். இந்த படத்தை ஜெயந்தன் அருணாச்சலம் சார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. திரு டாக்டர் பகவதி பாலா அவர் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. படம் நல்லா வந்திருக்கு. இது ஒரு கீழ்த்தட்டு மக்கள்லேருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் பார்க்கக்கூடிய ஒரு குடும்ப கதை. க்ரைமும் இருக்குது, இதில் ஆக்ஷனும் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்காங்க டைரக்டர். இதில் ஜான் பீட்டர் மியூசிக் பண்ணியிருக்காரு, எடிட்டர் ராம்நாத் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே சேர்ந்தது சேர்ந்து நல்லா வந்திருக்கு படம். எல்லாருக்கும் இது வந்து பிடிக்கும்னு நம்பி தான் இதை எடுத்திருக்கோம். எல்லாரும் தியேட்டரில் போய் நீங்கள் பார்க்க சொல்லி தான் என்னோடய வேண்டுதல் இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட தயாரிப்பும் நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த படத்தை நீங்கள் போய் தியேட்டரில் நல்லபடியாக பார்க்கணுன்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கள் டைரக்டர் நுணுக்கமாக பார்த்து இந்த கதையை சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான கதைகள் சொல்லியிருக்காங்க. கிராமத்துலேருந்து ஒரு கிராமத்தில் ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனைகள், ஒரு நல்ல ஒரு கேரக்டரில் உள்ள ஒரு பெரிய மனுஷன் லாஸ்ட்டில் எந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு மாதிரியான ஒரு க்ரைம் ஸ்டோரி நல்லபடியாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எங்கள் டைரக்டர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இது எல்லாமே நல்லபடியாக வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்து நான் விடைபெற்றுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சவுடு படத்தோட இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம். இந்த சவுடு படம் வந்து படத்தோட தயாரிப்பாளர் கண்ணன் லக்ஷ்மண் சார் பண்ணியிருக்காரு. படத்தோட ஹீரோ வந்து பகவதி பாலா பண்ணியிருக்காரு. அப்புறம் புதுமுக நடிகர்களில் ஹாஷிபான்ற ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இரண்டாவது ஹீரோவாக கீர்த்தி விக்னேஷ் பண்ணியிருக்கான் தம்பி. அதுக்கப்புறம் ஒரு சில புது நடிகர்களை நிறைய பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். படம் நல்லா சிறப்பாக வந்திருக்குது. நம்ம புதுமுக நடிகர்கள் நடித்தது நடித்த மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் நல்லா பயிற்சி கொடுத்து நல்லா படம் பண்ணியிருக்கோம். படம் பார்க்கும்போது விறுவிறுப்பாக போகும். படத்தை தோய்வே இல்லாமல் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பண்ணியிருக்கோம். எல்லோரும் அந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஆறு எங்களுக்கு ஆர் ஆறுதல் கொடுக்கணும். படம் வந்து பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தில் படத்தில் பார்த்தீங்கன்னா music director John Peter sir music பண்ணியிருக்காரு. எடிட்டர் ராம்நாத் சார் பண்ணியிருக்காரு. அப்புறம் நமக்கு உதவியாக சாய் ஸ்டூடியோ தான் இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறாங்க. கேமராமேன் வந்து மகிபாலா சாரு.
செகண்ட் கேமராமேனாக பால்பாண்டி பண்ணியிருக்காரு. இந்த அளவுக்கு டெக்னீஷியன் வந்து நல்லபடியாக சிறப்பாக கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து மொத்தம் நாலு சாங்கு, ஒரு சா ஹீரோ ஹீரோயின் ஒரு சாங் கொடுத்துருக்கோம், ஒரு ஐட்டம் சாங் ஒன்று இருக்குது, பசங்களுக்கு ஒரு சாங்கு, இன்னொரு சோலோ சாங் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம கண்ணன் லக்ஷ்மணன் சார் வந்து ரெண்டு சாங் பாடியிருக்காரு. படம் பாட்டு நல்லா சிறப்பாக இருக்கும். புது வாய்ஸ் மாதிரி தெரியாது, பெரிய சிங்கர் பாடல் மாதிரி தெரியும். நல்லா பண்ணியிருக்காரு சாரு. இதில் வந்து சோஃபியான்றவங்க ஐட்டம் சாங் ஆடியிருக்காங்க. வில்லியாவும் நடித்து அந்த சாங் சூப்பராக புதுசாக தான் பண்ணியிருக்காங்க, நல்லா ஆடியிருக்காங்க. படம் நல்லா சிறப்பாக வந்திருக்குது. இதில் இதில் வந்து நமக்கு உதவியாக இந்த படத்துக்காக ஒரு ஆஃபீஸ் மேனேஜராக முருகன் சார் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது வந்து கோவை ராஜன் அவர்கள் நமக்கு உதவியாக இருந்திருக்காங்க. எல்லோரும் நமக்கு சிறப்பாக உதவி இருந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாம் முடிச்சு இன்றைக்கி ரிலீஸ்க்கு வந்தாச்சு. ரொம்ப நன்றி. அது இல்லாமல் மீடியா பார்ட்னர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்காக வந்து இவ்வளோ தூரம் யூடியூப் சேனல் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. Thank you.
என் பேர் ராம்நாத். நான் சவுடு படத்தோட எடிட்டர். ஏப்ரல் ப பதினெட்டாம் தேதி வந்து சவுடு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக டைரக்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். படம் வெற்றி பெற அனைவரும் ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அக்ஷயா மூவிஸ் வழங்கும் சவுடு ஒரு அற்புதமான திரைப்படம். தயாரிப்பாளர் ஸ்ரீ கண்ணன் லக்ஷ்மணன் அவர்கள் அற்புதமாக தயாரிச்சிருக்காங்க இந்த படத்தை. ஜெயந்தன் அருணாச்சலம் இயக்குனர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் மொத்தம் ஒரு நாலு சாங் இருக்குது. சாங்ஸ் வந்து அருமையாக இருக்கும். ஒவ்வொரு சாங்ஸும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதில் திருட்டு பூனை ஒரு பக்கம் வருது, இந்த பாடலை வந்து தயாரிப்பாளரான ஸ்ரீ கண்ணன் அவர்கள் ரொம்ப சூப்பராக பாடியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது போதை ஏத்து அப்படின்னு ஒரு சாங், ஒரு ஐட்டம் சாங் இருக்கும். அதுவும் நேயர்களாகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அப்புறம் ஒரு போலீஸ் சாங்கு, அதுவும் ரொம்ப வீரா தி வீரா வாரா ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க கண்ணன் சார். அதுக்கப்புறம் ஒரு மாதிரியா பாக்குறா அப்படின்னு ஒரு சாங் இருக்கு. ஸோ எல்லா சாங்ஸுமே வந்து ரொம்ப all four songs are super. உங்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த படத்தோட கதை ரொம்ப அற்புதமாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கு பாடல் இசையும் சரி, பின்னணி இசையும் சரி ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து திரைக்கு போய் நீங்கள் வந்து சினிமா தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய நல்ல காமெடி இருக்குது, பாட்டு நல்ல நல்ல சாங்ஸ் இருக்குது, அப்புறம் நல்ல ஒரு கண்டென்ட்டு ஓரியன்டாக இருக்குது இந்த மூவி. ஸோ எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இதில் நடிச்சிருக்கிறவங்க அதில் முக்கியமான நடிகர்லாம் வந்து பிரபல நடிகர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அவர்களோடு இயக்குனர் அண்டு தயாரிப்பாளர் கண்ணன் அவர்கள் ரொம்ப சூப்பராக இதில் வந்து முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு வெண்திரையில் தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த படத்துக்கு இசையமைச்சதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு வந்து இதில் ஒரு இசையமைப்பாளராக மட்டும் இல்லாமல் எனக்கு நடிக்கிறதுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க தயாரிப்பாளர் ஸ்ரீ கண்ணன் அவர்களும் அண்டு இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்களும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ரொம்ப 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 ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது இந்த படத்தில் நான் பணியாற்றினது இசையமைப்பாளராக. நானும் இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறேன். அது ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. ஸோ குடும்பத்தோட எல்லாரும் குதூகலமாக கண்டுகளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். வருகிற பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலகமெங்கும் திரையரங்கில் வெற்றிகரமாக நீங்கள்லாம் பார்த்து கொண்டாடலாம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I am A C John Peter, உங்கள் நண்பன் இசையமைப்பாளர். வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆஷிபா. நான் சவுடு படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்கேன். இந்த படத்துல வந்து கதாநாயகனா திரு பகவதி பாலா சார் அவங்க நடிச்சிருக்காங்க. அப்புறம் வில்லனா வந்து கண்ணன் சார் நடிச்சிருக்காங்க. அப்புறம் சோபிகான்னு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லாதான் அவங்க நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஃபேமிலி கண்டென்ட் தான். நம்ம சமுதாயத்துல வந்து பொண்ணுங்களுக்கு இப்ப என்னென்ன பிரச்சனை நடக்குது அதை வந்து மையமா கொண்டு எடுத்திருக்க படம் தான் வந்து சவுடு. இதை வந்து திரு ஜெயந்தன் சார் அவங்க வந்து இயக்கம் பண்ணியிருக்காங்க. தயாரிப்பு வந்து திரு கண்ணன் சார் அவங்க. படம் வந்து வெற்றியடைய வந்து உங்க எல்லாரோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. நீங்க மறக்காம வந்து இந்த படம் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே உங்க ஃபேமிலியோட போய் பாருங்க. ஆஹ் உங்க சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா முக்கியம். அப்புறம் என் கூட வந்து நடிச்ச எல்லா ஆர்டிஸ்டுக்குமே எனக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இன்னும் மேல மேல நிறைய படம் நடிக்க என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
இந்த படத்துல யார் யார் மேடம் நடிச்சிருக்காங்க மேடம் திரும்ப?
இந்த படத்துல வந்து வில்லன் ரோலுக்கு வந்து கண்ணன் சார், சோபிகா அக்கா அவங்க தான் மெயினா வந்து பண்ணிருக்காங்க. இந்த படத்துல வந்து முக்கிய கதாபாத்திரத்துல வந்து வில்லனா வந்து திரு கண்ணன் சார், அப்புறம் வந்து சோபிகா அக்கா இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்ளின் பாலு சார், கிளிமுக்கு ராமச்சந்திரன், அப்புறம் வைகாசி ரவி இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. மெயின் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க.
சரி மேடம், இப்போ அடுத்தது நீங்க என்னென்ன மாதிரி படங்கள்லாம் நடிக்கணும்னு ஆச- ஆசைப்படுறீங்க மேடம்?
அடுத்து எனக்கு கதாநாயகியா மட்டும் இல்லாம என்ன எனக்கு அந்த கதையில வந்து முக்கியத்துவமா இருந்தா என்ன கேரக்டர் வேணாலும் நான் பண்ணுவேன். அதுக்கான முயற்சி தான் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி, இப்போ இந்த படத்துல நடிச்சீங்கன்னா அது உங்களுக்கு என்ன அனுபவம் மேடம் வந்திருக்கு உங்களுக்கு?
ஆஹ் அனுபவம்னா இதுதான் என்னோட முதல் படம். ஸோ வந்து எப்படி நம்ம கேமரா முன்னாடி நிக்கணும், நடிக்கணும், எப்படி வந்து வசனம் பேசணும்.
வணக்கம், என் பேர் we Radhakrishnan. இந்த படத்தில் காலுகளை வச்சது என் நண்பர் பகவதி பாலா. இந்த படத்தின் டைரக்ஷன் வந்து ஜெயந்தன் சார், தயாரிப்பு கண்ணன் ராஜன், ஒளிப்பதிவாளருக்கு நன்றி. இந்த படத்தில் ஒரு சின்ன வேஷம் பண்ணியிருக்கேன். இதை நடிக்க வச்சதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். மிக அற்புதமான படம். எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் இது. மிக நல்ல முறைக்கு ஓட வேண்டும் என்று எனது ஆசை ஆசை. நன்றி, வணக்கம்.
இப்போ அடுத்தடுத்த படம் அடுத்தடுத்த படங்கள் என்னென்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
படங்கள் ரெண்டு மூணு படம் பண்ணி, விஜய் படம் பண்ணியிருக்கேன். இது இன்னொரு படம், அது ஒரு படம் ஞாபகம் இல்லை, ஒன்று பண்ணியிருக்கேன். ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன். ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ நீங்க முக்கியமா போயிட்டு சினிமா நீங்க துறையில இருக்கிறீங்க. நீங்க எந்த மாதிரி கதாபாத்திரம் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் எது கொடுத்தாலும் நடிப்பேன். நடிப்பு தான் எனக்கு தொழில். எந்த எந்த பாத்திரம் கொடுத்தாலும் நடிக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கேன்.
வணக்கம், என்னோட பேர் செவன் ஸ்டார் அருண். இந்த படத்துல சவுடு படத்துல வந்து நான் ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ சாப்ளின் பாலு சார் கூட பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக வரப்போகுது. வாய்ப்பு எப்படி சார் வந்துச்சு சார்? சார் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஜெயந்தன் அருணாச்சலம் அவர் தான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ இந்த படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சேலத்தில் எடுத்தாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க இந்த படம் வந்து. ஸோ அந்த கேரக்டர் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம் சார். பெரிய ரொம்ப மிகப்பெரிய வந்து ரோல் அது. ஸோ ரொம்ப காமெடி கேரக்டர் அது. ஸோ எல்லாம் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக தெரியும். படத்தில் வந்து எனக்கு ஒரு காமெடி ரோல் கொடுத்துருந்தாரு ஜெயந்தன் சார் வந்து. ஸோ டைரக்டர் பகவதி பாலா கூட அசிஸ்டண்டாக இருந்தேன். அப்போ வந்து சார் என்னை பார்த்துட்டு உனக்கு ஒரு ரோல் வச்சிருக்கேன்டா, நீ பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ சாரால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது இந்த படத்தில். தேட்டரில் போய் எல்லாரும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் லைலா. படத்தில் நடிச்சிருக்க பேர் வந்து என்னோட பேர் ரம்பா. சவுடு படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஜெயந்தன் அருணாச்சலம் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வந்து படத்துக்குள்ள ஒரு படம், அதில் வந்து முக்கிய கதாபாத்திரமா நடித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஜெயந்தன் அருணாச்சலம் அவருக்கு என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வர பதினெட்டாம் தேதி சவுடு படம் எல்லாரும் ரிலீஸ், எல்லாருமே இப்போ குடும்பத்தோட பாருங்க. என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படம் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி மேடம் வந்துச்சு?
டிவியில் ஹேடு பார்த்தேன் சார்.
சரிங்களா? இந்த படத்துல நீங்க என்ன மாதிரி கதாபாத்திரம் நடிச்சிருக்கீங்க மேடம்?
அதில் ஒரு படத்துக்குள்ள ஒரு படம், அதை முக்கிய கதாபாத்திரமா நடிச்சிருக்கேன் சார்.
அடுத்தடுத்த படங்கள் என்ன மாதிரி படங்கள் நடிக்க போறீங்க மேடம்?
சார் ஒரு ஹீரோயினா நடிக்கணும், வில்லியா நடிக்கணும் ஒரு ஆசை சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணகுமார்.
நான் அந்த சவுடு படத்தில் நடிச்சிருக்கேன். சவுடு படத்தில் வக்கீல் வேஷத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது என்னுடைய ப்ரொடியூசர் கண்ணன் சார் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் கதாநாயகன் நடித்த பகவதி பாலா சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் இந்த படத்தில் உள்ள மியூசிக் டைரக்டர் அவங்களோட நடிச்சிருக்கேன். வக்கீல் நிறைய சீனில் வந்திருக்கேன், வக்கீல் வேஷத்தில் நடிச்சிருக்கேன். எல்லோரும் இந்த படத்தை தேட்டர்லேயே பாருங்கள். இந்த படம் வர்ற ஏப்ரல் பதினே பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.
சார், இப்போ இந்த படத்துல வாய்ப்பு எப்படி சார் உங்களுக்கு சார்?
வாய்ப்பு எனக்கு வந்து என் நண்பர்கள் ஒருத்தர் ஜெயந்தன் சார் அவரோட தொலைபேசி எண் கொடுத்தாங்க. அந்த தொலைபேசி மூலமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு என்னை வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் வர சொன்னாங்க. அதில் என்ன என்னென்ன வேஷம்லாம் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ரெண்டு மூணு ரோல் கொடுத்தாங்க. நான் அதில் வந்து வக்கீல் சூஸ் பண்ணேன். என்ன அதுக்கு ஜெயந்தன் சாருக்கு நான் திரும்ப ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
இந்த வக்கீல் கதாபாத்திரம் நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இந்த வக்கீல் கதாபாத்திரத்துக்கு முன் நிறைய வசனங்கள்லாம் இருக்குமே, அந்த வசனங்கள்லாம் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
இது வந்து வசனங்கள் வந்து கொஞ்சம் எளி எளிமையான வசனங்களாக தான் இருக்குது. என்ன அது பெரிய வசனங்கள் இல்லை இந்த படத்தில், சில சாதாரண வசனங்களாக தான் இருக்குது. ஒரு வக்கீல் வேஷத்தில் நம்ம வில்லனுக்கு கூட வக்கீலாக நான் நடிச்சிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா வசனங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இந்த படத்தில்.
இந்த படத்துல உங்களுக்கு ஈர்ப்பு ஈர்த்து கொடுத்த ஒரு வசனங்கள் எந்த வசனம் சார்? ஈர்ப்பா ஒரு வசனம் பேசினா இந்த வசனம் படி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு கவர்ந்துருக்கும் இல்லையா, அந்த வசனம் படி எந்த மாதிரி வசனம் பிடிச்சிருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வசனம் உங்களுக்கு பேசுங்க சார்.
இந்த வசனம் எனக்கு பிடிச்ச வசனம் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து டைவர்ஸ் கேட்க வராரு இந்த படத்தில். என்ன டைவர்ஸ் கேட்க வந்துட்டு திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே எனக்கு டைவர்ஸ் வேண்டாம்னு சொல்லிடுறாரு. என்ன அப்புறம் எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது, என்னடா இவர் டைவர்ஸ் கேட்டு வராரு, திரும்ப டைவர்ஸ் கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு, என்ன அவர் லூசால நான் லூசாங்கிற ஒரு டைலாக் இதில் வருது. என்ன.
வணக்கம், நான் ஆனந்த். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஜெனி சார் அவருக்கும் தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாங் பண்ணியிருக்கோம். அந்த சாங் வந்து ஒரு மாதிரியா பார்க்குறேன்ற சாங். இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் பார்க்குற ஒரு யூஸ் பண்ணுற ரீல்ஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த சாங் வந்து இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங் அளவுக்கு இளைஞர் பார்க்குற அளவுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் அந்த சாங்கு. பார்க்குற ஒரு யூஸ் பண்ணுற ரீல்ஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த சாங் வந்து இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங் அளவுக்கு இளைஞர் பார்க்குற அளவுக்கு இருக்கும். நீங்கள் பாட்டில் வந்து ஒரு மாதிரியா என்னை பார்க்குற, ஒரு மாதிரியா சிரிக்கிற, அந்த சாங் லைன் வரும் சார்.
இந்த படத்துல நீங்க என்ன மாதிரி கதாபாத்திரம் நடிச்சிருக்கீங்க சார்?
இந்த படத்தில் வந்து என்ன ஒரு படத்துக்குள்ள ஒரு படம் வந்து இது காம்போ வந்து அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோ ஒன்றா, செகண்ட் ஹீரோ நான் அதில் பண்ணுறேன்.
இந்த படம் வாய்ப்பு எப்படி சார் உங்களுக்கு வந்திருக்கு?
இந்த படம் வாய்ப்புனா எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயின் சாருக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கிய முக்கியத்துவமாக ஜெயின் சார் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் தான் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் கொடுக்கலாம் இந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்காது.
அடுத்தடுத்த என்ன மாதிரி படங்கள் பண்ண ஐடியா இருக்கு?
எப்படின்னா எப்படி கிடைச்சாலும் ஓகே தான் சார். அது நம்ம ஹீரோ கிடைச்சாலும் சரி, ஃப்ரெண்டாக கிடைச்சாலும் சரி, எந்த கேரக்டர் எப்படி கிடைச்சாலும் பண்ணலாம் தான் சார். ஆனால் வாய்ப்புன்னு ஒன்று வந்தாலே வாய்ப்பு தானே சார்.